அருமையானவர்களே, அதுபோல் பாருங்கள், யாருடைய நம்முடைய வாய்களே நமக்கு கண்ணி தான். நம்முடைய வாய்களே நமக்கு கண்ணி தான். வாயை வச்சு ஒரே அலப்பல் அலப்பு அலப்புன்னு போட்டுக்கிட்டு அலப்புறது, அலப்புற மூடன் விழுவான், இங்கே விழுந்துவான் இப்போ தடின்னு. அப்போது அந்த மூடனுக்கு அதில் போட்டு நீதிமொழிகள் பதினெட்டு ஏழில் போட்டு வாசிங்க. நீதிமொழிகள் பதினெட்டு ஏழு. மூடனுடைய வாய் ம் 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 மூடனுடைய வாய் அவனுக்கு என்ன செய்யுது?
மூடனுடைய வாய் அவனுக்குக் கேடு, அவன் உதடுகள் அவன் ஆத்துமாவுக்குக் கண்ணி.
கேடு. தன்னல்ல பாதுகாப்பாக இருந்தால் சிலருக்கு பிடிக்கவே செய்யாது. ஏதாவது அன்னைக்கு ஒரு ப பையன் ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், எங்கள் ஊரில் சின்ன பையன் மேலே கூட ஒரு கேஸ் இருக்கும் டீச்சர். எப்படியா சின்ன பையன் மேலே கூட ஒரு போலீஸ் கேஸ் என்ன செய்யுமா இருக்குமா? அதை பெரிய பெருமையாக என்ன செய்கிறான் சொல்லலாம். பாருங்கள், ஒரு போலீஸ் கேஸ்னால் எவ்வளோ பிரச்சனை அப்படி தானே? அந்த பையனை காணும், அந்த வீட்டில் உள்ள சம் ஆட்களை காணும்னா அந்த பெற்றோருக்கு பிரச்சனை, அப்படி தானே? அவங்க கூட சேர்ந்த அவனுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் பிரச்சனை. அதை ஒரு பெருமையாக என்ன செய்கிறான் சொல்லலாம். மூலத்தனம் தானே அது. பாருங்கள், இவ்வளோடு சோறு சாப்பிடாலும் நிம்மதியாக அதை சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும்? வீட்டில் படுக்கணும். அப்படி காரியமே கிடையாது. பாருங்கள், அதில் ஒரு மூடனுக்கு அவனுடைய வாய் தான் என்ன செய்யுது? கேடு. பாருங்கள், தவளையும் தன் வாயால் கெடுன்னு சொல்லுவாங்க. எங்கேயோ ஒரு கல்லுக்கடியில் ஒரு தவளை என்ன செய்யுது? உட்காந்துக்கிட்டு இருக்கும். அந்த தவளை அப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா உடனே அதை என்ன செய்யும்? சும்மா ஏன் என்ன செய்யாது? இருக்காது. அங்கேருந்து கரப்ப கரப்பரன்னு கத்திக்கிட்டே என்ன கிடைக்கும் கிடக்கும். பாம்பு எங்கேயோ இருக்கும். அந்த பாம்பு இந்த தவளுடைய சத்தத்தை கேட்டு என்ன செய்திடும்? வந்துடும். வந்து உடனே அதை என்ன செய்திடும்? பிடிச்சிடும். இந்த தவளை தான் வாயை ஒழுங்காக வச்சுக்கிட்டு இருந்தோன்னா பாம்பு பிடிக்குமா? பிடிக்காது. அதே போல் தான் சிலருக்கு எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டே இருக்கணும். தானும் பிரச்சனையில் மாட்டி மற்றவங்களையும் அப்படியே டென்ஷன்லேயே வச்சுக்கிட்டு இருக்கணும். அது என்னது? மூடத்தனம். அது என்னது? மூடத்தனம். அது என்ன போட்டிருக்குன்னா, மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு, அவன் உதடுகள் அவன் ஆத்மாவுக்கு கண்ணி. எல்லா பிரச்சனைகள் என்ன எந்த அது மாதிரி சண்டை சச்சரவு வறுத்துக்கிட்டே இருக்கிறது, போட்டு சட்டியில் போட்டு வறுக்கிறது, சண்டை போடுறது, சண்டை சண்டை போடுறது ஆசைப்பட்டதுன்னா கிராமங்களில் அது ரொம்ப நடக்கும். அநேகமாக நிறைய இடங்கள்ல என்ன செய்யும், இப்போ நம்ம ஊரெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படி தானே? டிவி வந்தனால குறைச்சிருக்கு. அதனால் பொழுதடைஞ்சோடனே டிவி முன்னால் உட்காந்துறதுனால அந்த சண்டைலாம் குறைஞ்சிருக்கு அப்படி தானே? அதை யாரும் மறுக்க முடியாது, இல்லைன்னு தான் சொல்ல முடியாது. ஆகையினால அப்போ அது ஒரு காரியம் என்ன செய்யுது இருக்குது பாருங்கள். தானியேல் நாலு முப்பதில் நேபுகாத்நேச்சார் சும்மா தானே இருக்கணும் அப்படி தானே? பெரிய பெரிய பராக்கிரமசாலியான ராஜா, பெரிய பெரிய இந்த தொங்கு தோட்டத்தெல்லாம் ஏற்படுத்தினவன், உலக அதிசயங்களில் ஒன்றாக அதை எழுதப்பட்டதுக்கு காரணமே அவன் தான். சும்மா இருந்திருக்கலாம்ல. அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, நான் கட் நான் கட்டிய மகா பா பாபிலோன் அல்லவான்னு சொல்லி சொன்னான். அதுதானே மனசுக்குள்ளேயாவது மனசுக்குள்ளே நினச்சாலும் ஆண்டவருக்கு தெரிஞ்சிடும். அப்படி சொன்ன உடனே ஆண்டவர் என்ன செய் என்ன செய்தார்? போன்னு தள்ளிட்டார். பாருங்க, மாட்டை போல என்ன செய்தானா? புல்லை மேஞ்சானான். கை கூட இல்லை புலுக்கு. ஆகையினால மா வாயாலே தான் சாப்பிட்ருக்கான். வாயாலே சாப்பிட்டான். வாயாலே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? மூஞ்சி கடை அளவாக இருக்கும்ல, எப்படி இருக்கும்? முகம் முகம்லாம் சாப்பாடாக நினச்சி இருந்திருக்கும் இருந்திருக்கும். மாடை போல் புல்லை மேய்ஞ்சி கழுகை போல் அவனுடைய நகம்லாம் நினச்சி நீளமாக நினச்சிருக்கும். கழுகுடைய நகம் எப்படி இருக்கும்? நீளமாக இருக்கும். அப்படி நீளமாக நினச்சிட்டு வளர்ந்துட்டு அப்படி ஒரு ந நிலமை அவனுக்கு நினச்சிட்டு வந்துட்டு. ஆகையினால நம்ம தேவைக்கு இல்லை தேவைக்கு அதிகமாக பேச ஆரம்பித்தாலே நம்ம யார் தான்? மூடன் தான். தேவைக்கு அதிகமாக பேசினாலே மூடன் தான். அப்படித்தானே? அதிகமாக பேசாமல் இருந்தாலும் மூடனும் எப்படி போய்விட்டோம்னா என்ன பண்ணுவானா? புத்திமான் என்று எண்ணப்படுவானா. அதிகமாக தேவைக்கு அதிகமாக நம்ம பேசாமல் இருந்தால் மூடனாக இருந்தால் கூட அவன் பெரிய புத்திசாலின்னு சொல்லி என்ன செய்வாங்க, நினைப்பாங்கன்னு சொல்லி போட்டு. அதனால் நம்ம பேச்சுக்களை என்ன செய்யணும்? குறைச்சிடணும். பேச்சுக்களை குறைச்சிடணும். பாருங்க, மூடனுடைய வாய் அவனுக்கு கண்ணின்னு போட்டிருக்கு பாருங்கள். அது மாதிரி கோ கோலியாத்தை பாருங்கள். கோலியாத்தினுடைய கோலியாத்தினுடைய மரணம் எதனால் ஏற்பட்டுச்சு? அப்படிதானே? தன்னுடைய பராக்கிரமம், தன்னுடைய பலவீ பலன் அப்படிங்கிற பெரு தன்னுடைய சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லி அதை வச்சு பெருசாக என்ன செய்யுது, எல்லார் மத்தியிலும் நின்று பெருசாக பெருமையாக பேசிக்கிட்டே இருந்தோம். அதுதான் நம்ம பெருமை பேசணும்னு சொன்னால் பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறாரு? எதிர்த்து நிற்கிறார் அப்படிங்கிற காரியம் என்ன செய்யுது இருக்குது. அருமையானவர்களே, ஆனபடினாலே நம்ம என்ன செய்யக்கூடாது? எப்பவும் பெருமையாகவே பேசக்கூடாது. நம்முடைய மூடனுடைய வாய் தான் பெருமையானவைகளை என்ன செய்யும்? பேசும். மூடனுடைய வாய் பெருமையானவைகளை பேசும்.